சினிமா பிரபலங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட வயது எப்பவுமே நம்மள ஆச்சரியப்படுத்துற ஒரு விஷயமாவே இருந்துட்டு வருது. அந்த வகையில இரு வேறு நடிகர்கள் வயது மற்றும் அவங்களோட தோற்றம் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நடிகர் விஜய் மற்றும் நடிகை தேவயானி இவங்க 2 பேருக்குமே இப்போ 49 வயதாகுது. நடிகர் கவுண்டமணி மற்றும் நடிகை சரோஜா தேவி இவங்க 2 பேருக்குமே இப்போ 84 வயதாகுது. நடிகர் ஆர்யா மற்றும் நடிகை மும்தாஜ் இவங்க 2 பேருக்குமே இப்போ 43 வயதாகுது. நடிகர் ராம்கி, நடிகை ராதிகா இவங்க 2 பேருக்குமே இப்போ 61 வயதாகுது. நடிகர் கார்த்தி மற்றும் நடிகை சங்கவி இவங்க 2 பேருக்குமே இப்போ வயது 45 ஆகுது. நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ராதிகா ஆப்தே இவங்க 2 பேருக்குமே இப்போ வயது 38 ஆகுது. நடிகர் கிருத்திக் ரோஷன் மற்றும் நடிகை கனகா இவங்க 2 பேருக்குமே வயது இப்போ 49 ஆகுது. காமெடி நடிகர் சூரி மற்றும் நடிகை பூஜா குமார் இவங்க 2 பேருக்குமே வயது இப்போ 45 ஆகுது. நடிகர் கமலஹாசன் மற்றும் நடிகர் சத்யராஜ் இவங்க 2 பேருக்குமே வயது 68 ஆகுது. நடிகர் யோகி பாபு மற்றும் நடிகை தீபிகா படுகோனே இவங்க 2 பேருக்குமே வயது 38 ஆகுது. நடிகர் அக்ஷய் குமார் மற்றும் நடிகை பானுபிரியா இவங்க 2 பேருக்குமே வயது 56 ஆகுது. நடிகர் ஷாருக் கான் மற்றும் நடிகை ராதா இவங்க 2 பேருக்குமே வயது 57 ஆகுது. நடிகர் எஸ்.ஜே. சூர்யா மற்றும் நடிகை கௌதமி இவங்க 2 பேருக்குமே வயது இப்போ 55 ஆகுது. நடிகர் ராகவா லாரன்ஸ் மற்றும் நடிகை மீனா இவங்க 2 பேருக்குமே வயது இப்போ 47 ஆகுது. நடிகர் சூர்யா மற்றும் நடிகை நக்மா இவங்க 2 பேருக்கும் வயது இப்போ 48 ஆகுது. நடிகர் vijay sethupathi மற்றும் நடிகை ஜோதிகா இவங்க 2 பேருக்குமே வயது 45 ஆகுது. நடிகர் பிரசாந்த் மற்றும் நடிகை ஐஸ்வர்யா ராய் இவங்க 2 பேருக்குமே வயது இப்போ 50 ஆகுது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் நடிகை அம்பிகா இவங்க 2 பேருக்குமே வயது 61 ஆகுது. நடிகர் ஜெயம் ரவி மற்றும் நடிகை கௌசல்யா இவங்க 2 பேருக்குமே வயது இப்போ 42 ஆகுது. நடிகர் சியான் vikram மற்றும் நடிகை நதியா இவங்க 2 பேருக்குமே வயது 56 ஆகுது. இந்த பதிவுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்க அவங்கள எப்பவுமே இளமையா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள அவங்க கேர் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் எவ்வளவு வயசானாலும் சரி இளமையாவே தெரியுறாங்க. இது இண்டஸ்ட்ரியில உள்ளவங்களுக்கு மட்டும் இல்ல, சாதாரண மனுஷங்களுக்கும் பொருந்தும். ஸோ நீங்களும் உங்களோட டயட் பிளானை கவனிச்சுக்கோங்க. நீங்க கூட அப்போ 50 60 வயசுல ரொம்பவும் இளமையான தோற்றத்துல இருக்க முடியும்.